வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் பரிவட்ட பூஜை. கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாகும். கொங்கு மண்டலத்தின் காவல் தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். இக்கோவிலுக்கு தினசரி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து வந்து வழிபாடு செய்து செல்வது வழக்கம். இந்நிலையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி இக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. மேலும் ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு வெள்ளி, சனி, ஞாயிறு மற்றும் விசேஷ நாட்களில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் வந்து தரிசனம் செய்வது வழக்கம். மாசாணியம்மன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று பன்னிரண்டு ஆண்டுகள் முடிவடைந்ததை அடுத்து கோவில் புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. மேலும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் சேகர்பாபு அறிவுறுத்தலின்படி பாலாலயம் முடிவடைந்த நிலையில் மூலஸ்தானம் மற்றும் பரிவார பூஜை நிகழ்ச்சி இன்று பத்தரை மணிக்கு அளவில் தொடங்கப்பட்டது. மேலும் வரும் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி குடமுழுக்கு என்னும் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இத்தகவலை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் முரளிகிருஷ்ணன் மற்றும் குழுவினர் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி, அர்ஷா வித்யா பீடம் தாதே தாதேவானந்த சரஸ்வதி சுவாமிகள், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஏ ஆர் வி சாந்தலிங்ககுமார், அறங்காவலர்கள் தங்கமணி, திருமுருகன், மஞ்சுளாதேவி, மருதமுத்து, மாசாணியம்மன் கோவில் உதவி ஆணையர் கைலாசமூர்த்தி, அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கஸ்தூரி பாசு, திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் யுவராஜ், அதிமுக ஒன்றிய செயலாளர் ஜி கே சுந்தரம், கார்த்திக், அப்புசாமி பலர் மற்றும் கலந்து கொண்டனர். மேலும் திருக்குட நன்னீராட்டு விழாவில் சுமார் நாலு லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர்களுக்கு தேவையான வசதிகள் ஏற்பாடுகள் செய்வதற்காக அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் மேற்கொள்ளப்பட உள்ள உள்ளதாகவும் பதினாலு ஆண்டு பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் விழாவில் பக்தர்கள் பெரும் அளவில் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றிட வேண்டுமாய் அறங்காவலர் குழு சார்பாகவும் கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.